அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஏனுங்க இப்ப தலை எழுத்து எழுதுறதா முக்கியம் அட வந்து எழுதிக்கலாம் வாங்க என்ன சரஸ்வதி சிவம் உயிர் கொடுக்குறப்ப ஒன்னு மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வர அதுக்குள்ள நாம வந்துடலாங்க பாய் முத ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க ஹவுஸ்ஃபுல்லாயிட போகுது என்னது

எம்புட்டு வரிய தேட்டரு டிக்கெட் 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 இரநூறுவா டிக்கெட் ஐநூறு ரூபா அங்கு வாருங்க பிளாக்ல ஒருத்தன் டிக்கெட் வித்துக்கிட்டு இருக்கிறான் ஏங்கன்னு டிக்கெட்டு என்ன ரேட்டு ஒரு டிக்கெட்டு ஐநூறு ரூபா என்னது ஐநூறு ரூபாயா இன்னும் கொஞ்சம் நேரம் போனா ஆயிரம் ரூபா ஆயிடும் ஆஹா இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா அடகே இப்படி சம்பாதிச்சா நமக்கு என்ன நமக்கு தேவை டிக்கெட்டு பாத்தியா சரசு இவங்கிட்ட நாம பிளாக் டிக்கெட் வாங்கணும்னு தலையெழுத்து அட இவன் பிளாக் டிக்கெட் வைக்கணும்னுட்டு தலையெழுத்து எழுதுனது நீங்க தானே வாரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கையை வைக்கலையா அது மாதிரி தானுங்க எதுவும் நாம் என்ன பண்ணுறோமோ அது நமக்கும் வரும்ங்க சரசு நீ சொல்றதும் கரெக்டு தான் முத டிக்கெட்டை வாங்கு பாத்தியா சரசு சினிமான்னு உன்னை கண்டுபிடிச்சு அதை போடுறதுக்கு தியேட்டருன்னு உன்னை கண்டுபிடிச்சிருக்காங்க அட உள்ள வந்தாச்சு ஆஹா என்ன கூட்டம் என்ன கூட்டம் தேவலோகத்துல தேவர்கள் கூட இவ்வளவு பேர் இல்லையே ஒரு தியேட்டருக்குள்ள இவ்வளோ ஆளுங்களா ஆமா என்னது இவ்வளோ பெரிய வெள்ள துணியை கட்டியிருக்காங்க அதுக்கு பேர்றாங்க ஸ்கிரீனு அதுலதான் படம் காட்டுவாங்க ஆமா ஏன் இந்த ஸ்கிரீனு இவ்வளவு அழுக்கா இருக்கு அட எனக்கு என்னங்க தெரியும் ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு கரெக்டா சொன்ன சரசு இங்கே பாருங்க படம் ஆரம்பித்தாச்சு ஒழுங்காக படத்து பாருங்க நோய் நோயின்ட்டு கூடாது புரிஞ்சுதா என்ன சரசு சின்ன சின்ன படமாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயோ அது படம் இல்லைங்க வேலை ஆஹா என்னென்ன வேலை காட்டுறாங்க பாரு இங்கே பாருங்க இப்போ போட்டுருக்குல்ல இதுதான் படம் என்ன சரசு படம்னு சொன்ன ஒரே எழுத்தாக ஓடிக்கிட்ருக்கு அது யாராவது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றத சொல்ல வேணாமா அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்பாடா ஒரு வழியா எழுத்து முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா இவரு தான் இந்த படத்தோட ஹீரோ என்னது ஹீரோவா அப்படின்னா அட இவரு தாங்க இந்த படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் ஆமா இவரோட பேர் என்ன அட என்ன மாமன் நீங்க பேர் சொல்லி வம்பல மாட்டிக்கிறதுக்கா இவரே ரொம்ப வருஷமா சினிமாவில் இருக்காராம் ஆஹா மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக ஐயா இந்த சினிமா சரசு எனக்கு இதை பார்க்கையில ரொம்ப இருக்கு ஆ அழகான ஒரு பெண் வருகிறாளே யார் இவள் சரசுவிடம் கேட்போம் ஏன் சரசு அந்த பொண்ணு யாரு அட அதுதாங்க ஹீரோயின்னு என்னது ஹீரோயினா நான் அவளை பொண்ணா தானே படைச்சேன் அந்த ஹீரோயின்கிற பேரு அவளுக்கு எப்படி வந்துச்சு அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஹா நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க சரி இன்னும் என்னென்ன பண்ணிருக்காங்கன்றத பார்ப்போம் ஆஹா அந்த ஹீரோயின் என்ன அழகு என்ன அழகு ஆஹா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு என்ன கன்றானே இது அட நீங்க படைச்ச பொண்ணு தானே அது அவளை பார்த்து எதுக்கு இப்படி சொல்லு விடுறீங்க சரஸ்வதி நான் படைக்கிறப்போ இவ இவ்வளோ அழகா இல்லையே இதில் பார்க்குறப்ப அவன் நடை என்ன இட என்ன அழகென்ன முக அழகு என்ன அட இது எல்லாமே மேக்கப்போட மகிமுங்க என்னாது இது மொத்தமும் மேக்கப்போட மகிமையா ஆமாங்க அது ஓட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா கொஞ்சம் பேர் நாள் கலங்கில் கூட மேக்கப் போடுவாங்களாம் என்னது நாள் கணக்கில் மேக்கப் போடுவாங்களா ஆஹா அழகாக தெரியிறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்க இல்லையா அட இந்த மேக்கப்பெல்லாம் லோக்கல்ல இருக்கிற மேக்கப் மேடம் போட முடியாதான் வெளிநாட்டில இருந்து கூட்டிகிட்டு வருவாங்களாம் ஆஹா நாம் தலையெழுத்தை தான் எழுதுறோம் ஆனால் இந்த சினிமாக்காரங்க அந்த தலையெழுத்தையே மாற்றி மேக்கப்புன்னு ஒன்று படைச்சிருக்காங்க இல்லையா ஆ இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப்போடைய சேர்த்து படைச்சிடுறேன் சிரமம் இல்லாமல் போகட்டும் அட தோண தோணுன்னு பேசாமல் படத்தை பாருங்களேன்